இந்தியாவில் பிறிதொரு மாநிலத்தில் இல்லை. 38 மாநிலங்களில், 38 மாவட்டங்களில் 36 அரசு மெடிக்கல் காலேஜ் கொண்ட ஒரே மாநிலம் உங்கள் தாய்மொழி தமிழாக கொண்ட உங்கள் தாய் நிலம் தமிழ்நாடு என்பதிலே நாம் பெருமை கொள்வோம். ஆனா எல்லா வளங்களிலும் ஒரு தனித்து சிங்கப்பூரை போன்று மலேசியா போன்று வாழ்வதற்கு வாய்ப்புள்ள இந்திய தேசத்தில் இருக்கிற தமிழ்நாடு, நாம் இந்திய ஒன்றிய அரசின் இறையாண்மைக்கு உட்பட்டு நாம் அனைவரும் இந்தியர்கள் என்கிற உணர்வோடு வாழ்கிற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ் சமூகம் இன்றைக்கு பல்வேறு உரிமைகளை பெற்றிருந்தாலும் கூட எனக்கெல்லாம் ஒரு ஆசை. அது என்ன அப்படின்னா, உலக அரங்கில் தமிழனுக்கென்று ஒரு நாடு, அந்த தமிழனுக்கென்ற நாட்டுக்கென்று ஒரு தேசிய கொடி, ஒரு தமிழன் உலகளங்கில் ஒரு நாட்டின் பிரதமராக, ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக தனி நாடோடு அவன் வாழ்வதற்கான வாய்ப்பும் சூழலும் விரைவில் உருவாக வேண்டும். அது ஜனநாயகத்தோடு. விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் மலேசியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் போல் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய ஒற்றை ஆசை, ஒரு ஜனநாயக வழியில் ஒரு பொது வாக்கெடுப்பினூடாக ஒரு தெற்கு சூடான் போன்று, ஒரு கிழக்கு தைமூர் போன்று ஏனைய உலகத்தின் பல்வேறு நாடுகள் உருவாகி இருக்கிறது.